தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போடு போடு போடு.
TANMANATTHAMILAN வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தினம் இந்த காணொலியில சமீபத்தில் நடைபெற்ற TVK மாநாடு குறித்து தான் பேச இருக்கோம். ஏன் இத்தனை தினங்கள் கழித்து இதை பேசுற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னா, அந்த மாநாட்டுல தமிழகத்தை ஆளக்கூடிய திமுக ஒழிக என்று கோஷம் வரவில்லை. அதே போல இந்தியாவை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா ஒழிக என்று கோஷம் எழுப்பப்படவில்லை. மாறாக ஆட்சி அதிகாரத்திலேயே அமராத நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் குறித்து சீமான் ஒழிக என்கிற கோஷத்தோடு அந்த மாநாடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அவர்களுடைய தொண்டர்களால். அதனாலதான் நம்ம அந்த மாநாடு குறித்து பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டோம். பொதுவா மாநாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்தில் இங்க என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருக்கோ அந்த பிரச்சனை குறித்து அந்த மாநாட்டுல பேசுவாங்க. உதாரணத்திற்கு தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை குறித்து பேசுவாங்க. அதே போல கவின்குமார் அவர்களுடைய ஆணவ படுகொலை, அதே போல அஜித் குமார் அவர்களுடைய அந்த லாக்அப் மரணம், இதெல்லாம் குறித்து அந்த மாநாட்டுல பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்லை என்பதுதான் பதிலா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர்களால் மட்டும்தான் இதை போல மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறித்து பேச முடியும். அதை விட்டு விட்டு வெறுமனே நான் ஒரே தேர்தலிலேயே ஆட்சியை பிடிச்சிருவேன், அதுக்கப்புறம் நான் தமிழக முதல்வரா அரியணை ஏறுவேன் என்று கனவு காணக்கூடியவர்களால் இதை பற்றி எப்படி பேச முடியும்? அதுபோல இந்த மாநாடு குறித்து நிறைய கேள்விகள் எழுகிறது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே மாநாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவரை அந்த மாநாட்டுல தீர்மானம் வாசிப்பாங்க, தீர்மானம் நிறைவேற்றப்படும். அந்த தீர்மானத்தை மையமா வைத்து அடுத்து நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்திலையும் தெருமுனை கூட்டங்களையும் இதை வலியுறுத்தி, இந்த தீர்மானத்தை வலியுறுத்தி பேசுறது வழக்கம். அது போன்று ஏதாவது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை என்பதுதான் பதிலா வருது.
அதே மாதிரி கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து சொல்லியிருக்காரு அண்ணன் விஜய் அவர்கள். அப்ப நம்மளுக்கு பொதுவாகவே ஒரு கேள்வி எழுது, அப்போ காங்கிரஸ் உங்களுடைய நண்பனா அப்படின்னு கேட்க தோணுது. அதே போல அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ திமுக உங்களுடைய அரசியல் எதிரி அப்படின்னா அதிமுக உங்களுடைய தோழனா, உங்களுடைய நண்பனா அப்படிங்கிற கேள்வி எழுது. கடந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாடு, அந்த மாநாட்டுல 5 பேர் வந்து கொள்கை தலைவரா சொன்னாங்க. இவங்கெல்லாம் கொள்கை எங்களுடைய வழிகாட்டிகள், கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதுல வந்து மதிப்பிற்குரிய ஐயா தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் இஸ்லாமிய சமூகத்திற்கென்று இருக்கக்கூடிய, அதாவது இஸ்லாமிய சமூக தலைவர்னு சொல்லிட்டு அவரை சுருக்கிட முடியாது, அனைத்து மக்களுக்காகவும் குரல் கொடுத்த ஒரு மாபெரும் தலைவர். இந்தியா பாகிஸ்தான் சுதந்திரம் அடைந்து பாகிஸ்தானுக்கு வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சக தோழர்கள் அழைத்த போதும் இந்தியா தான் எங்களுடைய நாடு, இது எங்களுடைய தேசம் என்று சொன்னவரு, அனைத்து மக்களுக்காக குரல் கொடுத்த கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களுடைய புகைப்படம் அதுவும் இடம்பெறல. அதே போல ஷஹீத் பழனி பாபா அவர்கள் அனைத்து மக்களுக்காக குரல் கொடுத்த நம்மளுடைய அண்ணன் ஷஹீத் பழனி பாபா அவர்களுடைய புகைப்படமும் இடம்பெறல. அப்போ கொள்கை வழிகாட்டிகள் அப்படின்னு சொல்றீங்களே, அதுல வந்து நீங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களை தவிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் வந்து அவர்களை தவிர்க்கிறீங்க? மதுரையில மாநாடு போடும் போது நீங்க வந்து மதுரைக்கு வரும்போது அண்ணன் விஜயகாந்த் அவர்களுடைய ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அழகர் ஆத்துல இறங்குற அந்த சம்பவத்தை சொல்றீங்க. இதையெல்லாம் விட மிகப்பெரிய அடையாளமாக இருக்கக்கூடிய ஐயா முத்துராமலிங்க தேவர், மதுரை அப்படின்னாலே முத்துராமலிங்க தேவர் ஐயா தான் ஞாபகம் வரும். ஏன் ஐயாவுடைய ஞாபகம் உங்களுக்கு வரவில்லை என்ற கேள்வியும் எழுகிறது. அப்போ இஸ்லாமிய சமூகத்துக்கு என்று இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துறீங்க. இஸ்லாமியர்கள் உங்க கட்சியில தொண்டர்களாக இருக்கணும், உங்களுக்கு கொடி பிடிக்கணும். அப்ப இஸ்லாமிய தலைவர்கள் வேண்டாமா, இஸ்லாமிய தலைவர்கள் மட்டும் உங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி எழுது. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன? இந்த கேள்வியை உங்களுடைய தொண்டர்களிடத்திலே நம்ம கடந்த மாநாடப்பே வச்சோம். அப்போ வந்து இப்போதான் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், அப்போ அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அடிப்படையில அப்டேட் பண்ணாங்க. என்ன அப்டேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, கொள்கை தலைவர்கள் பட்டியல்ல ஐயா விஜயகாந்த் அவர்களையும், மறைந்த தேமுதிக தலைவர் ஐயா விஜயகாந்த் அவர்களையும், அதிமுகவுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்களையும் திமுகவுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய அண்ணா அவர்களையும் வந்து நீங்க அந்த புகைப்படத்துல வச்சிருக்கீங்க. அதாவது உங்களுக்கென்று ஒரு தலைவன் இல்லை. இப்ப நாம் தமிழர் கட்சிக்குன்னு பாத்தீங்கன்னா எங்களுடைய தலைவர் வந்து மேதகு தான் எங்களுடைய தலைவர், இனக்காவலர் எல்லாமே. அப்போ திமுக அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா வந்து திமுக நிறுவனர் தலைவரா இருக்காரு, எம்ஜிஆர் வந்து அதிமுக தலைவரா இருக்காரு, விஜயகாந்த் அவர்கள் வந்து தேமுதிகவுடைய நிறுவன தலைவரா இருக்காங்க. இவர்களை எல்லாம் காப்பி அடித்துதான் நீங்க அரசியல் பண்ணணும் அப்படின்னா அது எப்படி தமிழக அரசியல்ல வந்து TVK மாற்றா இருக்கும்? அது நிச்சயமா வந்து மக்கள் மத்தியில வந்து இது வெறும் ஏமாற்றாதான் இருக்கு, மாற்றா எப்படி அமையும்? அது மட்டும் இல்லாம தமிழக வரலாற்றிலேயே 5:30 மணிக்கு முடிஞ்ச ஒரு மாநாடு அப்படின்னா இந்த மாநாடா தான் இருக்கும். அது போல நீங்க மேடையில பேசும்போது சொல்றீங்க, மதுரைக்கு வரும் பொழுது அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் ஞாபகமாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க. நாங்களும் ஐயா விஜயகாந்த் அவர்களை வந்து ஞாபகம் வச்சிருக்கோம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2011 சட்டமன்ற தேர்தல்ல 2006ல இருந்து 2011 வரை தமிழகத்தை ஆண்ட திமுகவை எதிர்கட்சி அந்தஸ்துல கூட அமர முடியாமல் சம்பவம் செய்த மகத்தான தலைவர், மறைந்த தேமுதிக தலைவர், எதிர்கட்சி தலைவர் ஐயா விஜயகாந்த் அவர்கள். நாங்க வந்து அவர்களுடைய நினைக்காத நாள் இல்லை. அது மட்டும் இல்லாம அப்பேற்பட்ட சம்பவம் செய்யக்கூடிய அந்த தேர்தல்ல எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் விஜயகாந்த் அவர்களுக்காக வாக்கு சேகரிச்சிருக்காங்க. உங்களை போல சந்தர்ப்பவாத அரசியலுக்காக விஜயகாந்தை நாங்க வந்து நினைக்கிறது இல்லை. எதனால நம்ம இத சொல்றோம் அப்படின்னா, நீங்க உண்மையிலேயே அண்ணன் விஜயகாந்த் அவர்களை நேசிக்கிறதா இருந்தா, அவர்கள் மீது மரியாதை வைத்திருப்பது உண்மை என்றால், ஏன் வந்து உங்களுடைய முதல் மாநாட்டுல வந்து விஜயகாந்த் அவர்கள் குறித்து நீங்க எதுவுமே பேசல? முதல் மாநாட்டுல வந்து எம்ஜிஆர் அவர்கள் குறித்தோ அல்லது அண்ணா அவர்கள் குறித்தோ நீங்க எதுவுமே பேசலையே, ஏன்? நீங்க மாற்று அப்படின்னா உங்களுக்கென்று ஒரு தலைவன் இருக்கணும், அதே போல உங்களுக்கென்று கொள்கை இருக்கணும். இதை நாங்கள் வந்தால் இதையெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து சுயமா மக்களை பற்றி சிந்திச்சு அது போன்ற மக்கள் நலனில் அக்கறை செலுத்தக்கூடிய விஷயங்களை, இந்த விஷயங்கள் எல்லாம் நாங்க வந்து சரி செஞ்சு தருவோம், இந்த பிரச்சனைகள் நாங்க வந்தா இருக்காது. உதாரணத்துக்கு மீனவர்கள் பிரச்சனையை தீர்க்க கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்ற மாதிரி ஒரு வெற்று வாக்குறுதியாச்சும் உங்களுடைய அந்த மாநாட்டுல சொன்னீங்களா அப்படின்னு வந்து நம்ம கேள்வி எழுப்புறோம். திமுக எந்த காலத்திலையும் வந்து கச்சத்தீவை மீட்க போறதில்லை. அது குறித்து காங்கிரசும் பாராளுமன்றத்தில் பேச போவதும் இல்லை. அதே போலதான் உங்களுடைய இந்த மாநாடு வந்து வெற்றி மாநாடு அல்ல, வெற்று மாநாடு என்று மக்கள் பேச துவங்கி விட்டார்கள். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது தமிழக அரசியலில் TVK மாற்றா அல்லது ஏமாற்றா என்று கேட்டால் பெரும்பான்மையான மக்கள் ஏமாற்று என்றுதான் சொல்வார்கள். இவர்களால் அப்பழுக்கற்ற ஊழல் லஞ்சமற்ற ஆட்சியை கொடுக்க முடியுமா என்று கேட்டால் அதற்கு ஒரே ஒரு பதில்தான், வாய்ப்பில்லை ராஜா என்றுதான் மக்கள் சொல்வார்கள். அதனால் கொள்கையற்ற கோட்பாடுகளற்ற இது போன்ற கூட்டங்களை மக்கள் வந்து ஒருபோதும் நம்பி ஏமாற மாட்டார்கள் என்பதற்கு ஒரு சான்று இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தேர்தல்ல ஐயா கருணாநிதி அவர்கள் தோல்வியுற்றுறாங்க. அவங்க தோத்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க, அன்று என்னை காண வந்த மக்கள் எல்லாம் என்னுடைய வாக்காளர்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாரு? 50 ஆண்டு கால அரசியல் ஜாம்பவான் என்று சொல்லக்கூடிய கருணாநிதி அவர்கள் அவரே வந்து நம்பி ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போ அப்படிங்கும் போது இங்கே கூடிய கூட்டம் எல்லாம் ஓட்டாய் மாறும் அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம்தான். காலம்தான் அதற்கு நல்ல பதிலை சொல்ல வேண்டும். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொளியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.